வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. விருதுநகர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணியிடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 41 பணியிடங்கள் வந்து இருக்குது. இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக, அதாவது மீடியமான கட் ஆஃபாக தான் இருக்கும். நீங்கள் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 85, சரிங்களா, 85 ரிட்டன் எக்ஸாமில் ஒரு 85, அதுக்கடுத்து ஆவரேஜாக இங்கே ஒரு 40, 125 மார்க்கில் வந்து நீங்கள் ஓரளவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது, சரிங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 மார்க் நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா 30க்கு ஒரு 25 எடுத்தீங்கன்னா 150 ரேஞ்சுக்கிட்ட இங்கே வந்து cut off ஆவரேஜாக ஒரு 140லேருந்து 150 ரேஞ்சில் தான் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இருக்கும். பயப்பட வேண்டியதில்லை. சப்போஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 90 மார்க் எடுத்தீங்கன்னா 90 + 40 130 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து உங்களுக்கு வந்து மதிப்பெண் வந்துடும், சரிங்களா. அப்போது உங்களுக்கு 150 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து உங்களுக்கு வந்து கிராஸ் ஆயிரும், சரியா. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்துக்கு வந்து அதிகமான வாய்ப்பு வந்துருக்கு. 85 மார்க் மதிப்பெண் கிட்ட நீங்கள் எக்ஸாம்லையும் இங்கே ஒரு 40 அப்படிங்கிற மார்க்லையோ நீங்கள் 40 45 ரேஷியோவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த நேர்காணலுக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்பு வந்து பிரகாசமாக வந்து இருக்குது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிளீனிங் ஒர்க் வந்து ஒரு 4 பணியிடம் வந்து இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா watchman வந்து ஒரு 5 பணியிடங்கள் இருக்குது. ஜிடிக்கு மசால்ச்சியும் watchman ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது, சரிங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மசால்ச்சி வந்து ஒரு 6 போஸ்டிங் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் வந்து கம்மியாக தான் இருக்குது, சரிங்களா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 90 மதிப்பெண் ப்ளஸ் ஒரு 45 மதிப்பெண் கிட்ட எடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த வேலைக்கு வந்து ஜென்ரலாக காமனாக சொல்கிறேன், 90 ப்ளஸ் ஒரு 45, சில பேர் 85 எடுத்திருப்பீங்க, ப்ளஸ் இங்கே ஒரு 50 எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இங்கே 150 கிட்ட கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பிரகாசமாக உள்ளது. விருதுநகர்.